ஃப்ரெண்ட்ஸ், இந்த gobi manchurian பாருங்களா, பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கிரேவியோட இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா எதுவும் உதிராமல் அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிரேவியோட எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த gobi manchurian இந்த அளவுக்கு நல்லா கிரேவியோட நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பூரி, பரோட்டா, சப்பாத்தி, வெஜ் ரைஸு அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கீ ரைஸோட சாப்பிடும் போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம gobi manchurian தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம gobi manchurian தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். gobi manchurian செய்கிறதுக்கு நான் பெரிய சைஸ் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை இப்போ கத்தி வச்சு பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த கட் பண்ண காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவரை தண்ணியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர் சேர்க்கும் போது நமக்கே தெரியாமல் இந்த காலிஃப்ளவரில் சின்ன சின்ன புழு அது மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இந்த சுடு தண்ணியில் அந்த புழு அது மாதிரி இருந்தால் அது ரிலீஸ் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த அளவுக்கு கொதிச்சாவே போதும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும், வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ காலிஃப்ளவரை தண்ணியிலிருந்து மாற்றி துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி மாற்றி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை மாற்றி கொடுத்துட்டு இப்போ காலிஃப்ளவருக்கு மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதாவை சேர்த்து கொடுத்து அது கூடவே அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது கலருக்காக மட்டும்தான், காரத்துக்காக இல்லை, சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நம்ம மசாலா எல்லாம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எனக்கு திரும்பவும் தண்ணி தண்ணி பத்தலை, அதனால் திரும்பவும் அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மசாலாவை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே நல்லா வடிகட்டி மாற்றி வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவரை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் காலிஃப்ளவர் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா மசாலாவோட நம்ம காலிஃப்ளவர் நல்லா ஊறி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் மாற்றி கொடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கார்ன்ஃப்ளோரில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு கார்ன்ஃப்ளோரை கெட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கலந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளோர் மிக்சர் தான் நமக்கு கிரேவி கரெக்டாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ஓவராக சேர்த்துக்காதீங்க. சேர்த்து கொடுத்து நல்லா கலந்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மசாலா தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி மசாலா எதுவும் உதிராது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பாத்திரம் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சேர்த்து பொரிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெயும் தேவைப்படும். இந்த மாதிரி காலிஃப்ளவரை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுந்து வரும். அடுப்பு லோப்பில் வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை நல்லா வறு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் காலிஃப்ளவர் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு சைடு திருப்பி சேர்த்து வேக விடுங்க. இந்த மாதிரி திருப்பி சேர்த்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ காலிஃப்ளவரை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இருக்கிற காலிஃப்ளவர்லாம் இந்த மாதிரி காலிஃப்ளவர் பொரித்து மாற்றி வச்சுக்கோங்க. இருக்கிற காலிஃப்ளவர்லாம் இந்த மாதிரியே நல்லா எண்ணெயில் சேர்த்து பொரித்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற காலிஃப்ளவர் எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். துளி கூட எண்ணெய் குடிக்காம நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. காலிஃப்ளவர் மாற்றி கொடுத்துட்டு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம காலிஃப்ளவரை வறுத்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பூண்டை சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ, நம்ம மைதா கார்ன்ஃப்ளோரெல்லாம் சேர்த்து காலிஃப்ளவர் பொரிச்சதுனால பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண இஞ்சியும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் அஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இஞ்சியும் பூண்டு எல்லாம் சேர்ந்து இங்கே பாருங்க இந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ கிண்டி கொடுத்துட்டு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கும் போது நமக்கு நல்லா கிரேவி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்ல வெங்காயத்தையும் குடமிளகாவும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து திரும்பவும் நம்ம சேர்த்த குடமிளகாவும் வெங்காயமும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. பத்து நிமிஷம் வதங்கினாலே நல்லா வதங்கி வந்துடும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயமும் குடமிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த குடமிளகா இடையில இடையில இந்த காலிஃப்ளவரை கடிச்சு சாப்பிடும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினாதான் அந்த வாசனை நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ சோசாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளி எனக்கு அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அனுசரித்து சோயா சாஸ் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால சில்லி சாஸ் ஒன்றும் நான் சேர்க்க போகிறது கிடையாது. டொமேட்டோ கெச்சப் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரை கப்பு தண்ணியில் மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து வச்சுருந்தோம்ல, இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் நல்லா கலந்துட்டு கார்ன்ஃப்ளவர் நல்லா அடியில் தண்ணியை விட அடியில் உட்காந்துருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இந்த மாதிரி உடனே கெட்டியாகும். அதனால் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்தீங்கன்னா நமக்கு லூஸ் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கிண்டி கொடுத்து வேக விடும்போது எந்த அளவுக்கு நல்லா வெந்து வரு வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு காலிஃப்ளவரோட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அப்போ இன்னும் நல்ல மசாலாவோட கார்ன்ஃப்ளவரோட சேர்ந்து வெந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஸ்டேஜில் உங்களுக்கு கெட்டியாக வர மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, காலிஃப்ளவர் நம்ம சேர்த்த மசாலா உதிராம எந்த அளவுக்கு நல்லா கிரேவியோட இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கிரேவியோட இருந்தால் நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா அது கூட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட வெங்காயத்தாள் இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் என்கிட்ட இல்லை, அதனால் சேர்த்துக்கல, இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு gobi manchurian சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை gobi manchurian இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா கிரேவியோட. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல கிரேவியோட இருக்குது பார்த்தீங்களா? gobi manchurian நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.